கடந்த வாரம் Qatar vodafone network ஐந்து நாட்களாக இயங்காமல் இருந்தமை அறிந்ததே. அதனால் வாடிக்கையாளர்கள் பாரியளவு சிரமங்களை சந்தித்தனர். இதற்காக நாங்கள் இழப்பீட்டு திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளோம் என்று நிர்வாகம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் அந்த இழப்பீட்டு திட்டம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதோடு வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எஸ்எம்எஸ் மூலம் தெரியப்படுத்தப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை தொடர்ந்து ப்ரீபெய்ட் சிம் பாவனையாளர்கள் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற அஞ்சூறு ஃப்ளெக்ஸ்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு ஃப்ளெக்ஸ் என்பது கட்டாரில் நீங்கள் ஒரு இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து ஒரு நிமிடம் கதைப்பதற்கு சமனானது. அந்த வகையில் ஐந்து நாட்களுக்குள் ஐநூறு நிமிடங்கள் கட்டாரில் உள்ளவர்களுடன் உரையாடலாம். அல்லது இந்திய சகோதரர்களும் இந்தியாவுக்கு ஐநூறு நிமிடங்கள் தொலைபேசி அழைப்பெடுத்து பேச முடியும். பங்களாதேஷ் மற்றும் நேபாளமும் ரெண்டு ஃப்ளெக்ஸ் ஒரு நிமிடமாக கொள்ளப்படும். அதாவது இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் பேச முடியும். Indonesia, K S A, Sri Lanka, Sudan, Syria, Thailand, Turkey, Ukraine, Yemen, Kenya, Jordan, Lebanon, Oman, Nigeria, Bahrain, United Kingdom, United State, Kuwait, France, Malaysia, Spain போன்ற நாடுகளுக்கும் அஞ்சு ஃப்ளெக்ஸ் ஒரு நிமிடமாக கொள்ளப்படும். அதாவது நூறு நிமிடங்கள் அழைப்பெடுத்து பேச முடியும். டேட்டாவாக பாவிப்பதாக இருந்தால் இருநூறு ஃப்ளெக்ஸ் ஒரு ஜிபியாக கொள்ளப்படும். ஆகவே ரெண்டு தசம் அஞ்சு ஜிபிகளை ஐந்து நாட்களுக்கு பாவிக்க வேண்டும். போஸ்ட்பெய்ட் பாவனையாளர்களுக்கான இழப்பீட்டு திட்டம் தொடர்பான தகவல் எமது கைக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இன்று நாங்கள் பார்த்த விடயம் Qatar வாழ் vodafone சிம் பாவனையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இழப்பீட்டு திட்டம் தொடர்பாக பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.